Thaiveedu, January 2024. முத்தம்மா. எழுதியவர் சந்திரவதனா. வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. முத்தம்மா கைமாற்றி கைமாற்றி உலக்கையை தூக்கி போட்டு அரிசியை இடித்து கொண்டிருந்தாள். உலக்கை ஒவ்வொரு தரமும் ஒரு சீரான வேகத்துடன் உரலுக்குள் உள்ள அரிசிக்குள் வீழ்ந்து புதையும் போது எழும் சத்தம் ஒரு தாளம் போல ஒலித்து கொண்டிருக்க, முத்தம்மாவின் மேற்சட்டைக்கும் இடுப்பு சேலைக்கும் இடையில் சற்று பிதுங்கி மடிந்திருந்த அவளது இடுப்பு தசை மேலும் கீழுமாக அசைந்து கொண்டிருந்தது. உள்ளே சாய்மனை கதிரையில் சாய்ந்தபடி அன்றைய புதின பத்திரிகையை மேய்ந்து கொண்டிருந்த கதிரேசரின் கண்கள் இப்போது பத்திரிகையை விடுத்து முத்தம்மாவை மேயத் தொடங்கின. முத்தம்மா அந்த ஊருக்கு வந்ததிலிருந்து கதிரேசரிடம் மட்டுமல்ல, பெரியவர் சிறியவர் என்ற பேதமின்றி அங்குள்ள பல ஆண்களிடமும் இப்படியான சபலங்கள் எட்டி பார்க்கத்தான் செய்தன. இளசுகள் சில அவளை தூரத்தில் கண்டாலே, ஏண்டி முத்தம்மா, ஏது புன்னகை, என்னென்ன எண்ணங்கள் உள்ளத்தில் பின்னுதோ, வெட்கத்தில் அதை மறைத்தாயோ என்று அப்போதுதான் புதிதாக வெளிவந்த சினிமா பாடலை சத்தமெடுத்து பாடத் தொடங்கினார்கள். அவளுக்கு 40-45 வயதிருக்கலாம். அவளது நிறம் சாதாரண ஊர்ப்பெண்களின் மாநிறத்தை விட சற்று வித்தியாசமாக மஞ்சள் பேர்ந்த வெண்மை நிறம் கொண்டதாக இருந்தது. அவள் பேரழகி என்று இல்லாவிட்டாலும் அழகி. அந்த அழகி திடீரென அந்த ஊருக்குள் தன்னந்தனியாக வந்திருந்தாள். யார் இவள், யார் இவள் என்று அங்கலாய்ப்புடன் தேடியவர்களுக்கு அரசல் புரசலாக கிடைத்த தகவல்கள், அவளுக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதனால் அவளது கணவன் அவளை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணுடன் போய்விட்டான். அவமானம் ஒரு புறமும் பணமின்மை மறுபுறமும் தாக்க அந்த ஊரில் மேற்கொண்டு வாழ முடியாத நிலையில் இங்கு வந்துவிட்டாள். முத்தம்மா நூற்சேலை தான் கட்டியிருப்பாள். கழுத்தில் ஒரு கருத்த மாலை. அது கழுத்தோடு ஒட்டியபடி இருக்க அதில் குண்டுமணியை விட சற்று பெரியதான ஒரு முத்து. பொட்டு வைக்க மாட்டாள். நெற்றி வெறுமையாகத்தான் இருக்கும். காதடியிலும் கழுத்து பகுதியிலும் சுருண்டும் நெளிந்தும் தூங்கும் அவளது சுருண்ட கேசம். கண்ணுகளுக்குள் மட்டும் கொட்டிவிட முடியாத சோகம் நிறைந்திருக்கும். அந்த சோகம் யார் கண்களுக்குமே தெரிவதில்லை, அல்லது யாரும் அதை கண்டு கொள்வதில்லை. அவளது அழகு, தனிமை, இளமை இவைதான் பலரது கண்களையும் உறுத்தி கொண்டிருந்தன. எல்லோரும் தள்ளி நின்றுதான் அவளை சபலத்துடன் பார்த்தார்கள், ரசித்தார்கள், பாடல்களால் சீண்டினார்கள், சீட்டியடித்தார்கள். கிட்ட நெருங்க மட்டும் தயங்கினார்கள். காரணம், அவள் பஞ்சமர் சமூகத்திலிருந்து வந்தவளாம். வெளிப்படையாக தொட்டாலோ பட்டாலோ ஏதாவது ஒட்டிவிடும் என்ற பயம் அவர்களுக்கு. பஞ்சமர் கோயிலுக்குள் வரக்கூடாது, கோயில் கிணற்றில் தண்ணீர் அள்ளக்கூடாது, ஏன் வீட்டுப்படிகளில் கூட இருந்துவிடக்கூடாது என்று மிக கடுமையான சட்டத்திட்டங்களுடனும் கட்டுப்பாடுகளுடனும் வாழ்ந்து கொண்டிருந்த ஊர் அது. அந்த கட்டுப்பாடுகளை பகலில் மீற துளியும் துணிவின்றிய ஊரவர்கள் அவர்கள். அந்த ஊர் பெண் பிள்ளை ஒன்றுக்கு அந்த சமூகத்தில் ஒருவனோடு காதல் வந்ததால் அது பெரும் பிரச்சனையாகி ஒரு நாள் மாரி கிணற்றுக்குள் அவள் இறந்து மிதந்த சம்பவம் அந்த ஊரில் அதே 1970களின் இறுதி பகுதியில் தான் நடந்தது. அப்படியான ஊருக்குள் தான் முத்தம்மா வந்திருக்கிறாள். அதுவும் தன்னந்தனியாக வந்திருக்கிறாள். தற்போதைக்கு ஊரை அண்டிய ஒரு பகுதியில் இருக்கும் பஞ்சமர் குடும்பங்களில் ஒன்றோடு ஒண்டிக் கொண்டிருக்கிறாளாம். பிழைப்புக்கு ஏதாவது வழி வேணுமே. அதுதான் அந்த ஆச்சார சீலர்கள் வாழும் பகுதிக்குள் நுழைந்து ஒவ்வொரு வீடு வீடாய் சென்று அரிசி இடித்துக் கொடுக்கும் வேலையை செய்யத் தொடங்கினாள். எல்லா வீடுகளிலும் அரிசி இடிக்கும் வேலைக்கு விண்ணப்பம் வைத்தபோது அவள் கையாண்ட உத்தி வழமையான சம்பளத்தை விட கிலோவுக்கு 5 சதம் குறைத்து இடித்து தருகிறேன் என்பதுதான். நன்றாக வேகமாக அரிசி இடிக்கிறாள் என்பதில் பல பெண்களுக்கு அவளை பிடித்தும் போயிற்று. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் என்று நாட்குறித்து இடிக்கத் தொடங்கினாள். ஒரு கிலோ அரிசி இடிப்பதற்கு 20 சதம். அநேகமான ஒவ்வொரு வீட்டிலும் 10-15 கிலோ அரிசி இடிப்பிப்பார்கள். 2 ரூபா காசும் மதிய சாப்பாடும் அவ்வப்போது தேநீரும் கிடைக்கும். எல்லா வீடுகளிலும் காலை மாலை 2 நேரமும் அரிசி மாப்பிட்டு அரிசி மா இடியப்பம். ஒரு சுற்று ஓரிரு கிழமைகளில் முடிய மீண்டும் புது சுற்று போல முதல் இடித்த வீட்டிலிருந்து அடுத்த சுற்றை தொடங்குவாள். அவள் பஞ்சமர் சமூகத்திலிருந்து வந்தவள் என்பதால் சில குடும்பங்கள் அவளை கொண்டு இடிப்பிப்பதில்லை. அதற்கென்று இருக்கும் சிலரது வீடுகளுக்கு அரிசியை கொண்டு போய் கொடுத்து இடிப்பிப்பார்கள். சிலர் மில்லிலும் கொடுப்பார்கள். மில்லில் மெஷினில் அரைப்பது கைக்குத்து மா போல ருசியாக இருப்பதில்லை. அதனால் செல்லம் ஒரு நாளும் மில்லில் கொடுப்பதில்லை. அரிசியை காவி கொண்டு போய் வள்ளிப்பிள்ளை வீட்டில் கொடுத்துதான் இதுவரை இடிப்பிப்பாள். முத்தம்மா வந்த பின் இது செல்லத்திற்கு இன்னும் வசதியாக இருந்தது. அரிசியை காவி கொண்டு போய் கொடுக்கும் வேலையும் இல்லை. வள்ளிப்பிள்ளையை விட கிலோவுக்கு 5 சதமும் குறைவு. கண்ணுக்கு முன்னாலேயே இடிக்கிறாள். ஒரு பிடி மாவையோ ஒரு பேணி மாவையோ எடுத்து வைக்கும் களவும் இல்லை. என்ன, அவளை அரிசியின் மேலோ அரிசி மாவின் மேலோ கைப்பட விடாமல் பாதுகாத்தால் சரி. 2 கிழமைக்கொருக்கால் முத்தம்மா வருவாள். முதல் நாள் இரவே செல்லம் தீட்டல் பச்சரிசியை சுளகில் போட்டு தவிடு பறக்க பிடைத்து தண்ணீருக்குள் ஊற போட்டு விடுவாள். தவிட்டை அள்ளி கழுநீரில் கலந்து ஆட்டுக்கு தீனியாக்கி விடுவாள். பிறகு அதிகாலையில் எழுந்து அரிசியை கிளைந்து தண்ணீரை வார வைத்துவிட்டு வேளைக்கே மத்தியான சமையலையும் முடித்துவிட்டு முத்தம்மாவின் வருகைக்காக காத்திருப்பாள். இந்த இடைவெளிக்குள் கதிரேசரை கொண்டு உரலையும் உலக்கையையும் எடுப்பித்து வெளியில் முற்றத்தில் வைப்பித்து விடுவாள். அந்த நாட்களில் எல்லாம் கதிரேசர் மிகுந்த குதூகலமாக இருப்பார். நீண்ட நேரம் வெளிவிராந்தையில் நேரே இருக்கும் சாய்மனை கதிரையில் சாய்ந்திருந்து புதின பத்திரிகையை படிப்பார்.
கதிரேசர் வேலைக்கு போகும் காலங்களிலும் சரி, இப்போ ஓய்வெடுத்த பின்னும் சரி, வீட்டு வேலைகளில் பெரிதான ஆர்வம் காட்டுவதில்லை. செல்லம் தான் பரபரப்பாய் ஓடி ஓடி எல்லாவற்றையும் செய்வாள். கதிரேசர் மிகுந்த ஆச்சாரமானவர். கோயில் குளம் என்று திரிபவர். பஞ்சமரை மிக எட்டத்திலேயே வைத்திருப்பவர். அதனாலேயே செல்லம் எல்லாவற்றிலும் இன்னும் அதிகப்படியான கவனம் செலுத்துவாள். இடித்து முடித்ததும் செல்லம் தானே உரலுக்குள் இருக்கும் மாவை கைகளால் எடுத்து சர்வ சட்டிக்குள் போட்டுவிட்டு புது அரிசியை உரலுக்குள் போடுவாள். முத்தம்மா இடிக்கும் போது சர்வ சட்டிக்குள் போட்ட மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பின்னரைக்குள் போட்டு போட்டு மாப்பட்டிக்குள் அரிசி எடுப்பாள். வரும் கட்டையை அடுத்த தர அரிசியோடு சேர்த்து உரலுக்குள் போடுவாள். முத்தம்மா தாள லயம் தப்பாமல் இடித்து கொண்டே இருப்பாள். கதிரேசரின் கைகள் புதின பத்திரிகையை பிடித்தபடி இருக்க கண்கள் முத்தம்மாவையே மேய்ந்து கொண்டிருக்கும். ஒன்றுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு கரைச்சல் படுத்தாமல் இந்த மனுஷன் பொறுமையாக பேப்பர் வாசிச்சு கொண்டிருக்குது என்று செல்லம் மனசுக்குள் திருப்திப்பட்டு கொள்ளுவாள். இடையில் ஓரிரு தடவைகள் எழுந்து போய் தேநீர் தயாரித்து கொண்டு வந்து, இந்தாருங்கோப்பா தேத்தண்ணி குடியுங்கோ என்று சொல்லி சுடுதேநீர் நிறைந்த எவர் சில்வர் டம்ளரை கதிரேசரிடம் நீட்டுவாள். முத்தம்மா தானே கொண்டு வந்த ஒரு குடிக்கோப்பையை நீட்டுவாள். அதற்குள் செல்லம் தேநீரை ஊற்றிவிடுவாள். முத்தம்மா அந்த முற்றத்திலேயே செல்லம் கொடுத்த சாக்கில் குந்தியபடி ஊதி ஊதி குடிப்பாள். அரிசி இடித்து முடித்ததும் செல்லம் ஒரு வாளி தண்ணீர் கிணற்றில் மொண்டு முத்தம்மாவின் கைகளில் ஊற்ற அவள் கிணற்றடியோடு அண்டிய முற்றத்தில் நின்றபடியே குனிந்து தண்ணீரை கைகளில் ஏந்தி கைகளையும் முகத்தையும் கழுவி தனது சேலை தலைப்பாலேயே துடைத்துக் கொள்வாள். வாழை இலை ஒன்று வெட்டி அதை பழைய புதின பத்திரிகைக்கு மேல் வைத்து சோறு கறியெல்லாம் போட்டு செல்லம் முத்தம்மாவிடம் கொடுப்பாள். முத்தம்மா சாக்கின் மேல் குந்தியபடியே அதை சாப்பிடுவாள். ஒரு சோடா போத்தலில் தண்ணீர் வாங்கி குடிப்பாள். மீத சாப்பாட்டை அப்படியே சுற்றி கொண்டு போவாள். இரவுக்கு அதை சாப்பிடுவாளோ என்னவோ. முத்தம்மா போனதும் முதல் வேலையாக செல்லம் உலக்கையை மஞ்சள் நீர் தெளித்து கழுவி துடைத்து வைத்து விடுவாள். முத்தம்மா இருப்பதற்கு கொடுத்த சாக்கையும் கொண்டு போய் ஆட்டுக்கொட்டிலோடு சேர்த்து இறக்கியிருக்கும் பத்தி மூலைக்குள் வைத்து விடுவாள். அதன் பின் தான் இடித்த மாவை தாச்சியில் போட்டு வறுத்து அரித்து மாவை மாப்பானைகளில் போட்டு பத்திரப்படுத்துவாள். பிரித்தெடுத்த மாக்கட்டை கொதி தண்ணீர் ஊற்றி வைத்து மாப்பூத்ததும் அதை அன்றைய இரவு சாப்பாட்டுக்கு பிட்டாக்குவாள். சில நாட்களில் இடித்த பச்சை மாவை எடுத்து வைத்து கரைத்து அடுத்த நாளைக்கு அப்பமும் சுடுவாள். அந்த நாட்களில் முத்தம்மாவை அடுத்த நாள் வரும்படியும் 2 அப்பம் தருகிறேன் என்றும் சொல்லிவிடுவாள். காலப்போக்கில் அப்பம் சுட்டால் தோசை சுட்டால் மட்டுமல்லாது வேறு வேறு வேலைகளுக்காகவும் முத்தம்மா அடிக்கடி அங்கு வர தொடங்கிவிட்டாள். தென்னோலை பின்னுவது, ஆட்டுக்கொட்டில் கூட்டுவது, ஊமல் கொட்டையை பிளப்பது, பொச்சு மட்டையை பிரிப்பது என்று பல வேலைகள் அங்கு அவளுக்கு கிடைத்தன.
எல்லாம் வீட்டுக்கு வெளியில் முற்றத்தில் இருந்தும் நின்றும் செய்யும் வேலைகள்தான். அது அவளுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்கவில்லை. வேலை செய்யும் நாட்களிலெல்லாம் உணவும் பணமும் அவளுக்கு கிடைத்தன. அவ்வப்போது அவள் விரும்பியோ விரும்பாமலோ அதற்கு மேலேயும் கிடைத்தன. அவள் அப்படி அடிக்கடி வருவது ஆச்சார சீலர் கதிரேசருக்கு நல்ல வசதியாக இருந்தது. அவளின் இடையையும் நடையையும் கண்களால் மட்டும் மேய்ந்து கொண்டிருந்தவர் இப்போதெல்லாம் கைகளாலும் மேயத் தொடங்கியிருந்தார். செல்லம் அங்கே இங்கே என்று எங்காவது போகும்போது கிடைக்கும் அரிய சந்தர்ப்பங்கள் ஒன்றையும் தவறவிட்டு விடாது தனக்கு சாதகமாக்கி அதற்கு மேலேயும் சென்றார். அதே கைகள் இரவுகளில் செல்லத்தையும் தொட்டன. எதையும் அறியாத செல்லம் ஒவ்வொரு முறையும் முத்தம்மா அரிசி இடித்த பின் உலக்கையை மஞ்சள் தெளித்து கழுவி வைப்பதும், முத்தம்மா இருந்த சாக்கை ஆட்டுக்கொட்டிலோடு சேர்த்து இறக்கியிருக்கும் பத்தி மூளைக்குள் கொண்டு போய் வைப்பதுமாக இருந்தாள். நன்றி.